அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. கொஞ்ச நாளாக சில வேலைகள் இருந்ததுனால, முக்கியமான வேலைகள் இருந்ததுனால எந்த பதிவும் போட முடியல. முதல்ல அதுக்கு மன்னிச்சிருங்க. நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு மிக சக்தி வாய்ந்த ஒரு தலைப்பு, ஒரு மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திரமும் கூட. முதல்ல இந்த மந்திரம் எதுக்கெல்லாம் பயன்படும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். முக்கியமாக இந்த மந்திரத்தோட மேஜர் பர்பஸே, நம்ம எதிரிகள் நம்மக்கிட்ட என்ன சில்மிஷ வேலை பண்ணாலும் சரி, என்ன பிரச்சனைகள் பண்ணாலும் சரி, அது எந்த இடத்துல இருந்தாலும் சரி, இல்லை அவங்க வெளிநாட்டிலேருந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க, எதிரி வந்து பக்கத்துலேயே இல்லைனா கூட இந்த மந்திரம் டைரக்டாக போயிட்டு அந்த எதிரியை தாக்கக்கூடிய அளவுக்கு மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். இந்த மந்திரம் எதற்கு, இதை எப்படி பயன்படுத்தணும், இதை எந்த ஒரு காலகட்டத்தில் எந்த சூழ்நிலையில் சொல்லணும், இல்லை டெய்லி சொல்லலாமா இந்த மந்திரத்தை, இது எல்லாமே டீட்டெயில்டாக இந்த பதிவில் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இது வந்து ஒரு கால பைரவர் மந்திரம். நீங்கள் ரொம்ப ஈஸியாக எடுத்துக்காதீங்க. இந்த மந்திரங்கள் நம்ம பதிவுகளில் இந்த சேனலில் கொடுக்கப்பட்ட எல்லா மந்திரமே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரங்கள் மட்டும்தான் நான் கொடுத்துருக்கேன். மந்திரங்கள் அப்படின்னாலே மிக சக்தி வாய்ந்த மந்திரங்கள் தான். ஆனால் அதே மந்திரங்களில் சில மந்திரங்கள் ரொம்ப உக்கிரமாக வேலை செய்யக்கூடிய அளவுக்கு மிக சக்தி வாய்ந்த மந்திரங்கள், அந்த மாதிரி இருக்கிற மந்திரங்கள் தான் நான் இந்த சேனலில் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இன்னைக்கு பதிவில் கொடுக்க போகிற மந்திரமும் ரொம்ப ரொம்ப வீரியமானது. நீங்கள் எதுக்குமே பயப்படவும் தேவையில்லை, எதுக்கும் கலங்கவும் தேவையில்லை. என்னடா எல்லாரும் பிரச்சனை கொடுத்துட்ருக்காங்களே, அந்த 100 பேரில் யார் நமக்கான எதிரின்றதை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறதுக்கே ரொம்ப நாள் ஆகிடும். உங்களால் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா எதிரிகள்ன்றது வெளில கிடையாது, உள்ளுக்குள்ளேயே தான் இருப்பாங்க, உங்கள் பக்கத்துலேயே தான் இருப்பாங்க. உங்களால் ஐடென்டிஃபை பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். காரணம் என்னென்னா, உங்களோட நாட்கள், உங்களோட நேரத்தை எல்லாத்தையுமே எதிரிகள் கிட்டே விரயமாக்க முடியாது. ஏன்னா அன்றாட வேலைகள் இருக்குது, அதை பார்த்துக்கிட்டே இருப்போம். சைமல்டேனியஸாக அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளுக்கு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. எதிரிகளோட மேஜர் பர்பஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அவங்க வேலையை பார்க்கவே மாட்டாங்க. நம்மளை எப்படி முன்னேற விடாமல் தடுக்கணும் அப்படின்றத பற்றி மட்டும்தான் அவங்க யோசிச்சுட்டே இருப்பாங்க. அதுதான் அவங்களோட ஒரு முக்கியமான வேலையாகவே பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆகவே நீங்கள் எதிரிகளை பற்றி கவலைப்பட தேவையில்லை. இந்த மந்திரத்தை ஒரு மண்டலம் ஜெபிக்கணும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு மண்டலம் ஜெபிக்கணும். 108 உரு தினசரி காலையும் மாலையும் கண்டிப்பாக சொல்லியே தீரணும். இந்த மந்திரம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சனிக்கிழமை அன்னைக்கு என்னைக்காவது, அதாவது ஏதாவது ஒரு பைரவர் கோயிலுக்கு போயிட்டு ஒரு கருப்பு துணியை வச்சு பூஜை பண்ணிவிட்டு அந்த துணியை பைரவருக்கே நீங்கள் அர்ச்சனையாக கொடுத்துடணும். கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்த பிறகு இந்த மந்திரத்தை நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிக்கலாம். 6 மணிலேருந்து 7:30 மணிக்குள்ளே இந்த மந்திரத்தை சொல்லலாம். அதே மாதிரி அதிகாலையில் 5 மணிலேருந்து 6:30 மணிக்குள்ளே இந்த மந்திரத்தை சொல்லணும். ஒரு மண்டலம், அதாவது ஒரு மண்டலம் சொல்லணும் அப்படின்னா 45 நாட்கள் சொல்லணும். இந்த மந்திரத்தை முதல் நாள் நீங்கள் பைரவர் சன்னதிக்கு போயிட்டு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வந்து சொல்லணும். அதாவது அந்த கருப்பு துணியை கொடுத்து அர்ச்சனை பண்ணி பைரவருக்கே சமர்ப்பிக்கிறீங்க இல்லையா, சமர்ப்பிச்சுட்டு அதே கோவிலில் உட்காந்து ஒரு 108 தடவை ஜெபிச்சுட்டு அதுக்கு முன்னாடி வந்து அந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு, இந்த மாதிரி இந்த பைரவரோட மந்திரத்தை நான் சொல்ல போகிறேன், எனக்கு இதை சித்தி செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் குலதெய்வத்தோட அனுமதியோட துணையோட இந்த மந்திரத்தை சொல்கிறது மிக மிக சிறப்பு. குலதெய்வம் யாருன்னு தெரியல அப்படின்னா உங்களோட இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கிட்டு, இல்லை விநாயகரை வேண்டிக்கிட்டு தாராளமாக சொல்லலாம். அப்படி நீங்கள் இதை சொல்லாமல் டேரெக்டாக மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னா சில பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முதல்ல நம்ம எந்த மந்திரம் சொன்னாலும் முதல்ல நம்மளை தற்காத்துக்கணும், அதுக்கப்புறம் தான் அந்த மந்திரத்தை உபயோகப்படுத்தணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மந்திரத்தை வந்து சொல்கிறனால உங்கள் எதிரிகளுக்கு உடல் நோய் இந்த மாதிரிலாம் எதுவும் வராது. ஆனால் அவங்க பண்ணுற வேலையில் நிறைய தடைகள் ஏற்படும். உங்களை பற்றி யோசிக்கிறதுக்கு அவங்களுக்கு டைமே இருக்காது. அவங்க பிரச்சனையை அவங்க பார்த்துட்டு போகிறதுக்கே கரெக்டாக இருக்கும். ஆனால் ரொம்ப புத்திசாலியான எதிரிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு பிரச்சனை வர நாட்கள்ல இருந்தே கணக்கு போட ஆரம்பிச்சிருவாங்க. என்னிலேருந்து நம்மளுக்கு இந்த பிரச்சனைலாம் வர ஆரம்பிச்சிருக்கு, ஸோ இவனுக்கு இது குடைச்சல் கொடுத்தனால தான் அன்னிலேருந்து தான் அந்த தேதியிலேருந்து தான் நம்மளுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரிவர்ஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதை நினச்சி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இந்த மந்திரம் வந்து ரெண்டு விதமாக வேலை செய்யும். ஒன்று, இந்த மந்திரம் டேரெக்டாக எதிரி அடிக்கும். இன்னொன்று, இந்த மந்திரம் வந்து உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும். இதை எப்படி நீங்கள் உறுதி செஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நடு ராத்திரிலையோ இல்லை ராத்திரியிலையோ பகல் வேலையிலையோ எந்த வேலையில் நீங்கள் வெளியில் போனாலும் பைரவரோட வாகனமான நாய், அதாவது பைரவருடைய வாகனம் வந்து உங்களுக்கு எப்பவுமே பாதுகாப்பாக இருக்கிற மாதிரியே இருக்கும். துணைக்கு கூட வரும், அது வந்து குலைக்காது. 100 பேர் போவாங்க நடுராத்திரியில், இல்லை ஒரு 10 பேர் போகிறாங்க அப்படின்னா அந்த 10 பேரில் 9 பேரை பார்த்து குலைக்கும், உங்களை பார்த்து குலைக்காது. ஏன்னா அந்த 9 பேரை ஒதுக்கி விட்டுட்டு கூட உங்களுக்கு துணையாக வரும். இந்த மாதிரி சில சிம்டம்ஸை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் மந்திரம் சித்தி ஆயிருக்கா இல்லையான்றது. நீங்கள் ரோட்டில் நடந்து போனாலே உங்களுக்கு தெரியும், பைரவருடைய வாகனம் எங்கே இருந்தாலும் சரி உடனே உங்கள் கிட்ட வரும். ஏன்னா இந்த மந்திரம் வந்து அவ்வளோ அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு மந்திரம். காரணம் என்னென்னா உங்களுக்கு ப்ரொடெக்ஷனுக்காக வரும். இந்த மந்திரம் வந்து இப்படி தான் நீங்கள் கண்டுபிடிக்க முடியும் இது சித்தி ஆயிருக்கா இல்லையான்றது. மந்திரம் என்னன்றதை நான் சொல்கிறேன், தெளிவாக கேட்டுக்கோங்க. ஓம் ஹெய்ம் ஹ்ராம் க்ளீம் ஸ்ரீ பது பைரவாய. திரும்பியும் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. ஓம் ஹெய்ம் ஹ்ராம் க்ளீம் ஸ்ரீ பது பைரவாய. இதான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நான் சொன்ன மாதிரி கரெக்டாக கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா கட்டாயமாக ஒரு மண்டலத்தில் உங்களுக்கு டெஃபினட்டாக இந்த மந்திரம் சித்தி ஆகும். உதாரணத்துக்கு மந்திரம் சித்தி ஆகும் போது ராத்திரியில் நீங்கள் படுக்கும் போதோ, நீங்கள் ஒரு பைரவர் சன்னிதானத்தில் இருக்கிற மாதிரியோ, இல்லை பைரவர் சிலையை நீங்கள் வணங்குற மாதிரியோ, இல்லை நாய் வாகனம், அதாவது பைரவருடைய வாகனமாகிய நாய், இது வந்து உங்கள் கனவுல வரும், டெஃபினட்டாக வரும். இதை அடித்து நான் சொல்கிறேன், ஏன்னா இதை நான் பர்சனலாக ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். நானும் முதல்ல ஆரம்பிக்கும் போது இந்த மந்திரத்தோட பலன்கள் என்னன்றது எனக்கு தெரியாது. ஆனால் ஒவ்வொரு மந்திரத்தையும் சித்தி செஞ்சு முடித்த பிறகு தான் அடுத்த மந்திரத்துக்கு போகணும். நீங்கள் வேறு ஏதாவது மந்திரத்தை இப்போ சொல்லிகிட்டு இருக்கீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த மந்திரத்தை முடிச்சுட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கலாம். இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, இந்த காலகட்டத்தில் சரி எந்த காலகட்டத்துலேயும் சரி நம்ம முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கிறது முதல் பொறாமை தான். அந்த பொறாமை யார்கிட்ட இருக்கும்னு பார்த்தீங்கன்னா எதிரிகள் கிட்ட தான் இருக்கும். முதல்ல எதிரிகள் கிட்ட இருந்து நம்மளை பாதுகாத்துக்கிட்டு அதுக்கப்புறமா நான் எந்த வேலையை செஞ்சாலும் அந்த வேலையில் 100% வெற்றி அடையும். இன்னொன்று, நம்மளுக்கு பாதுகாப்பும் ரொம்ப அவசியம். ஸோ பைரவர் அம்சம் கண்டிப்பாக நமக்கு பாதுகாப்பு கொடுக்கும் இந்த மந்திரத்தை சொல்கிறனால. இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
இந்த மந்திரம் எதிரிகளுக்கு ஒரு யமனா அமையும். அந்த அளவுக்கு மிக சக்தி வாய்ந்த மந்திரம். என்னடா குறிப்பிட்ட நாட்களில் சொன்னால் சித்தி ஆயிடுமான்லாம் நினைக்காதீங்க. மந்திரத்தை நீங்கள் ஒரு தடவை சொன்னாலே அது செயல்படும். அதை அனுபவிக்கிற அளவுக்கு, அதை புரிஞ்சிக்கிற அளவுக்கு நமக்கு தான் வந்து ஒரு திறமை கிடையாது. ஆனால் மந்திரத்தை நீங்கள் ஒரு தடவை சொன்னாலும் அது வேலை செய்யும். ஆகவே அதை கரெக்டான வழியில் நீங்கள் கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா கட்டாயமாக அந்த மந்திரம் வேலை செய்யும். எதிரிகளுக்கு தேவையில்லாத தொல்லைகளை கொடுக்க ஆரம்பிச்சிடும் அந்த மந்திரம். ஆனால் தெரியாமையோ இல்லை தெரிஞ்சோ இந்த மந்திரத்தை தவறான ஏதாவது ஒரு நபர் மேலே பயன்படுத்துறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு எதிர்வினையாக முடியும். முக்கியமான குறிப்பு, இந்த மந்திரத்தை எதிரிகள் மேலே எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே தான் ஜெபிக்கணும். மனசுக்குள்ளே ஜெபிக்கும் போது எதிரியோட முகத்தையோ இல்லை புகைப்படத்தையோ அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு, அதாவது நினைவில் அந்த எதிரியோட முகத்தை வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் ஜெபிக்கணும். ஜெபிச்சிங்க அப்படின்னா கட்டாயமாக அவங்களுக்கு எதிர்வினைகள் ஏற்படும். ஆனால் அவங்க வாயை திறந்து சொல்ல மாட்டாங்க, எனக்கு இதெல்லாம் பிரச்சனை வந்திருக்கு. அவங்க எப்பவுமே ஒரு கூலாக இருக்க மாதிரியே காட்டிப்பாங்க. ஆனால் டெஃபினட்டாக அவங்களுக்கு பிரச்சனை வரும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இந்த மந்திரத்தை நல்ல விஷயத்துக்கு மட்டும் பயன்படுத்துங்க. தீய விஷயங்களுக்கு எந்த மந்திரத்தையுமே பயன்படுத்தாதீங்க. நன்றி, வணக்கம்.